பாருங்க, welcome back to my channel. நம்ம வந்து அந்த பீட்ரூட் தோசையை நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். இப்போ வெங்காயம் கொத்தமல்லி சேர்த்துட்டோம். அதிலே நம்ம தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கழுவி கட் பண்ணி துருவி வச்ச பீட்ரூட் பீட்ரூட்டை நம்ம அதில் சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கையிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு மூணு கரண்டி தோசை மாவு தோசை மாவு ஊற்றி இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ரோஸ் மில்க் கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம அந்த வெங்காயம், கொத்தமல்லி, உப்பு, பீட்ரூட்டு, தோசை மாவு எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ணோம். ரோஸ் கலரில் வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தோசை கல்லில் நம்ம ஊற்ற போகிறோம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு தோசை கல் வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிட்டு நம்ம வந்து இந்த பீட்ரூட் மிக்சிங் தோசை தோசை மாவை வந்து நம்ம இப்போ இதில் ஊற்ற போகிறோம். அந்த தோசையை சுற்றி நம்ம கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் தோசையை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லான இது ஒரு டிஃப்ரெண்ட்டான தோசைங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா பிளட்டு கம்மியாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா வந்து நம்ம வெஜிடபிள் காய்கறியும் அதிகமாக எடுத்துக்கணும். அதுலேயும் பீட்ரூட் ஃப்ரெஷ்ஷெல்லாம் எடுத்துக்கணும். பீட்ரூட் வந்து குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் விரும்பி சாப்பிட முடியல, இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கலர்ஃபுல் இந்த கலரை பார்த்தாலே குழந்தைங்க வந்து அட்ராக்ஷனாக விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். ஒரு சைடு வந்துடுச்சு, நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாங்க.
இந்த சூட்லேயே வந்து நம்மளுக்கு வந்து அந்த வெஜிடபிள் எல்லாம் ஈஸியாக வெந்து வந்துருங்க. அப்படியும் கொஞ்சம் அரை வேக்காடாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரிலாம் புது புது குக்கிங் சமையல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை நம்ம சேனலில் தான் பார்க்க முடியும். இப்போ நம்ம தோசை நம்ம திருப்பி போட்டோம். ரெண்டு சைடும் நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. நல்லா ரோஸ் கலரில் நல்லா அட்ராக்ஷனாக லுக்காக இருக்குது பாருங்கள். வெந்த பிறகு இந்த தோசையை நம்ம எடுத்து நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு லுக்கான பீட்ரூட் தோசை. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் பீட்ரூட் அப்ளை பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு தெரியாது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றிங்க.